இந்த பக்கெட் வந்து நம்ம வண்டுக்கோசரம் கட்டியிருக்கோம். வண்டு வந்து ரெண்டு வகையான வண்டு இருக்குது தென்னை மரத்தில். ஒரு வந்து கருப்பு வண்டாக இருக்கும், ஒரு வண்டு சிகப்பு வண்டு இருக்கும். இது வந்து கருப்பு வண்டுக்கு உள்ள இந்த இது உள்ள வந்து ஒரு லிக்விடு உள்ளே ஃபில் பண்ணியிருக்கோம். அந்த லிக்விடு உள்ள இந்த வழியாக போய் உள்ளே விழுந்துரும். இது கருப்பு வண்டுக்கானது. கருப்பு வண்டு என்ன பண்ணுன்னா, மரத்தில் இருக்க மட்டை, அந்த மட்டைலாம் தெரியுது, அந்த மட்டையை வந்து அப்படியே கட் பண்ணி கட் பண்ணி விட்ரும் ஃபுல்லாகவே. இது ஒரு ஏக்கர் நம்ம தென்னை மரம் வச்சுருந்தா ஒரு 4 பக்கெட் இருந்தால் போதும் ஒரு ஏக்கருக்கு. நம்ம சும்மா ஓரமாக தான் தென்னங்கன்று வச்சுருக்கோம். அது ஒரு 20 கன்று வச்சுருக்கோம். 2-3 மரம் ஏற்கனவே செத்தே போயிருக்கு வண்டு இதாகி. அது வந்து ரெட் கலர் வண்டுக்கு, ரெட் கலர் வண்டுக்கு இது. இதில் பார்த்தீங்கன்னா ரெட் கலர் வண்டு ஒரு 7 வண்டு இதில் உள்ளே விழுந்து இறந்தே இருக்குது. இந்த ரெட் கலர் வண்டு என்ன பண்ணுன்னா, மேலே இருக்க குருத்து, மேலே மரத்தில் நுனியில் வர குருத்தை எல்லாமே காலி பண்ணிடும். காலி பண்ணி மரத்தையே காலி பண்ணிடுது. இதில் வந்து வாட்டரில் இந்த லிக்விடை கலந்துருக்கும். இதுக்குள்ளே தான் லிக்விடு இருக்குது. அந்த லிக்விடு வந்து வாட்டரில் அப்ளை ஆகிடும். அந்த வாட்டர் உள்ளே இருக்க வாட்டரில் அதுக்குள்ளே வந்து விழுந்தோடனே அது இறந்துடும். இது சிகப்பு வண்டுக்கானது. சிகப்பு வண்டு இந்த மாதிரி மரத்தில் ஓட்டையும் ஆக்கிடுது. இந்த இடத்துல ஓட்டை இருக்கு, அந்த ஓட்டை மாதிரி ஆக்கிடுது. அந்த கருப்பு வண்டுங்கிறது அந்த மட்டையை பூராமே அப்படியே கடிச்சு சாப்பிட்ட மாதிரி கட் பண்ணி வச்சிருக்கு. நிறைய மட்டை பார்த்தீங்கன்னா கடிச்சு கடிச்சு தான் இருக்குது. மட்டை வந்து இதாகவே இல்லை, ஃபுல்லாகவே கடிச்சிருக்கு. இப்போ ஒரு மாதமாக ஆகுது நம்ம வச்சு. ஒரு மாதத்துக்குள்ளே இது வரைக்கும் ஒரு 20-30 வண்டு பிடிச்சிருப்போம் இது வரைக்குமே. அப்படியே இது கொஞ்ச நாள் வச்சோம்னா வண்டு உற்பத்தியே குறைஞ்சிடும்.